அனைவருக்கும் வணக்கம். Welcome to Selfie Life with Benzy. பெரிய வியாழன், புனித வியாழன் என்று அழைக்கப்படுகின்ற இன்றைய நிகழ்வை பற்றி உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இன்றைய இந்த பகிர்வை இரண்டு பிரிவாக உங்களோடு பகிர்கின்றேன். முதலில் புனித வியாழன், பெரிய வியாழனுடைய வழிபாட்டை பற்றியும், இரண்டாவதாக இந்த வழிபாடு நமக்கு தருகின்ற இறை சிந்தனையையும் சவால்களையும் அழைப்பையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த வழிபாடானது இயேசுவின் இரவு இறுதி உணவை நாம் நினைவு கூறுகின்றோம். இயேசுவினுடைய இறுதி இரவு உணவானது பாஸ்கா விழாவின், பாஸ்கா உணவின் நினைவானது. ஆக இதன் அடிப்படையில் நாம் இன்றைய நிகழ்வை, இன்றைய வழிபாட்டை நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைய இந்த வழிபாட்டில் மூன்று முக்கியமான அம்சங்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக திருப்பலியில் வானவர் கீதம் உன்னதங்களிலே பாடும் பொழுது ஆலய மணிகள் ஒலிக்கும். அதற்கு பிறகு ஆலய மணிகள் உயிர்ப்பு பெருவிழா வரைக்கும் இசைக்காது அல்லது ஒலிக்காது. அதற்கு மாறாக கிளாப்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய மர ராட்டினத்தை நாம் பயன்படுத்துவோம். எதற்காக என்று பார்த்தோம் என்றால், ஆலய மணிகள், மணி ஓசைகள் ஆனந்தத்தின், மகிழ்ச்சியின் ஒரு வெளிப்பாடு. இன்றிலிருந்து நாம் இறைவனுடைய பாடுகளையும் இறைவனுடைய இறப்பையும் சிந்திக்கவும் தியானிக்கவும் இருப்பதினால் திருச்சபை அவற்றை நிறுத்துவதற்காக நம்மை பணித்திருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய திருப்பலிக்கு பிறகு ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுரூபங்கள் துணியால் மூடப்பட்டிருக்கும். பீடத்திலிருந்து துணிகள் அகற்றப்படுவதையும் நாம் பார்ப்போம். காரணம் என்னவென்றால், நோன்பு என்று சொல்லும் பொழுது வயிற்றுக்கான நோன்பைத்தான் நாம் கேட்டிருக்கின்றோம். ஆனால் திருச்சபையானது இறைவனை பார்க்கின்ற அந்த ஆனந்தத்திலிருந்து கண்களுக்கான நோன்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நாம் இறைவனின் உருவத்தை பார்க்கக்கூடாது என்பதற்காக அத்தகைய ஒரு பழக்கத்தை, ட்ரெடிஷனரை, பாரம்பரியத்தை நமக்கு தந்திருக்கின்றது. அதே போல காதுகளுக்கான நோன்பு, என்பதற்காக ஆலயத்தில் மணிகள் இசைக்காது. So fast for stomach, fast for ears, fast for eyes என்று பாரம்பரியமாக நாம் கடைபிடித்து வருகின்றோம். ஆக இயேசுவினுடைய துக்கத்தில், இயேசுவினுடைய துயரத்தில், இயேசுவினுடைய அவமானத்தில் நாம் பங்கேற்கும் விதமாக இந்த நிகழ்வுகளை திருச்சபை நமக்கு தருகின்றது. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது இன்றைய திருப்பலியில் மறையுரைக்கு பின் வரக்கூடிய பாதம் கழுவும் சடங்கு. 694ஆம் ஆண்டு தொலேடோவில் நடந்த 17வது சங்கத்தில் இந்த பாதம் கழுவும் சடங்கு கத்தோலிக்க திருச்சபையின் வழிபாட்டில் பங்கேற்க வேண்டும், இடம்பெற வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அதற்கு பிறகு 1570ஆம் ஆண்டில் வழங்கப்பட்ட அல்லது அச்சடித்து எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட திருப்பலி நூலிலும் இந்த சடங்கானது இடம்பெற்றது. ஆனால் திருப்பலி முடிந்த பிறகு இந்த பாதம் கழுவும் சடங்கு நடைபெற்றது. 1955ஆம் ஆண்டில் வெளியான திருப்பலி புத்தகத்தில்தான் இந்த பாதம் கழுவும் சடங்கு இன்று இருப்பது போல திருப்பலியில் மறையுரை முடிந்த பிறகு நடைபெறுவதாகவும், அது மட்டுமல்லாமல் திருப்பலிகளில் குருக்கள் இந்த பாதம் கழுவும் சடங்கை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடும் 1955ஆம் ஆண்டிலிருந்துதான் நாம் கடைபிடித்து வருகின்றோம். இந்த பாதம் கழுவும் சடங்கில் 12 அப்போஸ்தலர்களை குறிக்கும் விதமாக இதுவரையில் 12 ஆண்களை மட்டுமே தேர்வு செய்திருந்தார்கள். 1955ஆம் ஆண்டுக்கு பிறகு சிறுவர்களும் அவற்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். இப்பொழுது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 12 நபர்கள் என்று வரையறுத்திருக்கின்றார். ஆண்கள் மட்டும் என்றுமல்லாமல், பெண்கள் மட்டும் என்றுமல்லாமல், சிறுவர்கள் மட்டும் என்றுமல்லாமல் 12 நபர்கள் என்று நமக்கு தந்திருக்கின்றார். இந்த 12 நபர்களை பழைய காலத்தில், அதாவது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஏழைகளை, எளியவர்களை, வறுமையில் இருப்பவர்களைத்தான் அவர்கள் அழைத்து வந்து அவருடைய பாதங்களை கழுவினார்கள். அதன் நினைவாகத்தான் அவர்கள் ஏழைகளாக இருப்பவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காகவே அந்த பாதம் கழுவும் சடங்கு முடிந்த பிறகு அவர்களுக்கான உணவுப் பொருட்களை அல்லது உடைகளை வழங்குகின்ற பழக்கம் இருந்தது. அந்த பழக்கத்தின் தொடர்ச்சியாக, நீட்சியாகத்தான் இன்றும் 12 பேருக்கு நாம் பாதம் கழுவும் சடங்கு முடிந்த பிறகு அவர்களுக்கு ஒரு அப்பத்தையோ அல்லது அவர்களுக்கான ஒரு சில உடைகளையோ நாம் ஒரு அடையாளமாக இன்று கொடுத்து வருகின்றோம். அதை தொடர்ந்து மூன்றாவதாக நற்கருணை முடிந்த பிறகு, நற்கருணை ஜபத்திற்கு பிறகு இறுதி ஆசீர்வாதம் இல்லாமல் நற்கருணையை இடம் மாற்றம் செய்யக்கூடிய சடங்கு. நற்கருணையை பவனியாக எடுத்து சென்று மற்றொரு அலங்கரிக்கப்பட்ட தயாரிக்கப்பட்ட பீடத்தில் வைத்து ஜப வழிபாடு நடைபெறும். கிபி 200ஆம் ஆண்டுகளிலேயே ஐரேனியஸ் என்பவர் வழிபாட்டை பற்றி சொல்லும் பொழுது இந்த 40 மணி நேர ஜபமும் தவமும் நோன்பும் உயிர்ப்பு பெருவிழாவிற்காக ஆதி கிறிஸ்தவர்கள் பழக்கத்தில் கொண்டிருந்தார்கள் என்ற வரலாற்றை நமக்கு தருகின்றார். அதற்கு பிறகு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அகஸ்தீனாரும் இந்த 40 மணி நேர ஜபமும் தபமும் நோன்பும் உயிர்ப்பு பெருவிழாவிற்கு முன்பாக கிறிஸ்தவர்கள் கடைபிடித்து வந்தார்கள் என்பதையும் நமக்கு செய்தியாக தருகின்றார். இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று உயிர்ப்பு பெருவிழாவுக்கு முன்பாக குறைந்தபட்சம் ஏறக்குறைய 40 மணி நேரத்திற்கு முன்பாக இந்த பெரிய வியாழக்கிழமை திருப்பலி முடிந்த பிறகு நாம் ஜபமும் தபமும் நோன்புமாக 40 மணி நேர ஜெபத்தை நாம் உயிர்ப்பு பெருவிழாவின் ஒரு உடனடி தயாரிப்பாக நாம் பார்க்கின்றோம். இந்த 40 மணி நேர ஜெபம் என்பது 10ஆம் நூற்றாண்டில் எப்படி செய்தார்கள் என்றால், சிலுவையை துணியில் பொதிந்து அல்லது இயேசுவின் சுரூபத்தை துணியில் பொதிந்து அதற்கு முன்னால் இருந்து ஜெபம் செய்தார்கள். இங்கிலாந்து நாட்டில், அயர்லாந்து நாட்டில் எப்படிப்பட்ட பழக்கம் இந்த 10வது நூற்றாண்டில் இருந்தது என்றால், இந்த சிலுவையை துணியில் பொதிந்தோ அல்லது இயேசுவின் சுரூபத்தை துணியில் பொதிந்தோ ஜெபம் செய்யும் பொழுது அதன் அருகில் வசீகரிக்கப்பட்ட, அதாவது கான்செக்ரேட்டட் ஹோஸ்ட், வசீகரிக்கப்பட்ட திவ்ய நற்கருணையையும் வைத்து அவர்கள் ஜெபம் செய்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றும் நாம் நற்கருணை இடமாற்றம் செய்து ஜெபமும் தபமும் நோன்புமாக ஓரளவுக்கு 40 மணி நேரம் ஒவ்வொரு பங்குகளிலுமாக உயிர்ப்பு பெருவிழாவின் உடனடி தயாரிப்பாக நாம் இவற்றை பார்க்கின்றோம். ஆக இந்த மூன்று நிகழ்வுகளுமே இன்றைய வழிபாட்டின் சிறப்பு அம்சங்களாக இருக்கின்றன. இன்றைய வழிபாடு தரக்கூடிய இறை சிந்தனையை நாம் எத்தகைய பார்வையோடு பார்க்க வேண்டும் என்றால், இறைமகன் இயேசு இன்னும் சிறிது காலத்தில் இறக்கப் போகிறார்.
ஆக தான் செய்ய போகின்ற கடைசி செயல் என்ன என்பது அவருக்கு தெரிந்திருக்கும். சாதாரணமாகவே கடைசியாக ஒரு மனிதன் சொன்ன வார்த்தை, கடைசியாக ஒரு மனிதன் செய்த செயல் அவனுடைய இறப்புக்கு பின்பு அதிகமாக பேசப்படும். ஆக இயேசுவுக்கும் அது தெரிந்திருக்கும். ஆகவே தான் செய்யக்கூடிய கடைசி செயல் தன்னுடைய முழு வாழ்க்கையையும் பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். தான் வாழ்ந்த முழு வாழ்வுக்கும் அர்த்தம் தருவதாக இருக்க வேண்டும் என்பதை அவர் நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். ஆகவேதான் அவருடைய கடைசி இரவு உணவே அவர் இந்த உலகிற்கு விட்டு சென்ற ஒரு மிகப்பெரிய இறுதி நற்செய்தியாக இருக்கின்றது. அந்த இறுதி இரவு உணவு பாஸ்கா உணவாக இருந்தது. ஆனால் அந்த பாஸ்கா உணவானது இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று சென்ற அந்த நிகழ்வை நினைவுபடுத்துகின்ற அந்த உணவின் பொழுது அந்த பாஸ்கா உணவு ஒரு பழைய உடன்படிக்கையாக அவர்கள் கொண்டாடிய பொழுது இயேசு அந்த உணவிலே அப்பத்தை எடுத்து தன்னுடைய உடல் என்று சொல்லுகின்றார். ரசத்தை எடுத்து தன்னுடைய இரத்தம் என்று சொல்லி இறை புகழ் கூறி எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளுகின்றார். இவற்றை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவருடைய நினைவாக இவற்றை செய்ய வேண்டும் என்றும் கட்டளையிடுகின்றார். மார்க்கு நற்செய்தி, மத்தேயு நற்செய்தி, லூக்காஸ் நற்செய்தி இந்த நிகழ்வை தரும் பொழுது இறுதியாக எழுதப்பட்ட யோவான் நற்செய்தி இந்த இரவு உணவில் அவர் பந்தியில் இருக்கும் பொழுதே எழுந்து மேலாடையை களைந்து துண்டை கட்டிக்கொண்டு சீடருடைய பாதங்களை கழுவுகின்ற நிகழ்வை தருகின்றார். ஆக இந்த இறுதி உணவிலிருந்து நற்கருணையை, இந்த நற்கருணையை ஏற்படுத்துகின்ற அந்த குருத்துவத்தை, அதோடு தாண்டி பாதம் கழுவும் சடங்கு என்ற இந்த மூன்று இறை சிந்தனைகளையும் திருச்சபை நமக்கு தருகின்றது. இன்றைய வாசகத்தில் நமக்கு தரக்கூடிய இந்த பாதம் கழுவும் சடங்கு யோவான் நற்செய்தி 13ஆம் அதிகாரத்தில் இறைமகன் இயேசு சீடர்களுடைய பாதங்களை கழுவுகின்றார். அதற்கு முந்தைய 12வது அதிகாரத்தில் இயேசுநாதருடைய பாதத்தை மரியாள் நறுமண தைலத்தால் கழுவி தன்னுடைய கூந்தலால் அவருடைய பாதத்தை துடைக்கும் நிகழ்வை பார்க்கின்றோம். ஆக பாதங்களை கழுவுவது என்பது யூதர்களுக்கு வழக்கமான ஒரு நிகழ்வாக இருந்தது. காடு மேடு என்று அலைந்து வரக்கூடிய, வெறும் கால்களோடு நடந்து வரக்கூடிய யூதனுடைய பாதங்களை அவனுடைய அடிமைகள் கழுவுவார்கள். அப்படி அடிமைகள் இல்லை என்றால் அவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியன் கழுவுவான். ஆக பாதங்களை கழுவுவது என்பது ஒரு இழிவான செயலாகவே பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் இயேசு அப்படி தன்னை தாழ்த்தி தனக்கு கீழே இருக்கக்கூடிய தன்னை பின்பற்றக்கூடிய சீடனுடைய பாதங்களை கழுவுகின்றார். மிக முக்கியமான ஒரு செயலாக நாம் பார்க்கின்றோம். இயேசு சீடருடைய பாதங்களை கழுவுவதன் வழியாக கிறிஸ்தவருடைய பணி வாழ்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதை காட்டுகின்றார். பணி வாழ்வு என்று சொல்லும் பொழுது யோவான் நற்செய்தியில் 13வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் பந்தியிலிருந்து எழுந்து தன்னுடைய மேலாடையை கழற்றிவிட்டு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு அவர் பாதங்களை கழுவுகின்றார் என்று வரிசையாக யோவான் நமக்கு தருகின்றார். 12வது வசனத்தில் அவர் அனைவருடைய பாதங்களையும் கழுவி முடித்த பிறகு மேலாடையை அணிந்துவிட்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்தார் என்று வருகின்றது. 4வது வசனத்தில் மேலாடையை கழற்றிவிட்டு இடுப்பில் துண்டை கட்டிக்கொண்டு அந்த துண்டால் தான் பாதங்களை கழுவி துடைக்கின்றார். அந்த துண்டை அவர் கழற்றியதாக 12வது வசனத்தில் யோவான் குறிப்பிடவில்லை. அவர் ஏன் குறிப்பிடவில்லை என்று பல காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு இறையியலார் அழகாக சொல்லுகின்றார். இயேசு அதன் பிறகு அவர் அந்த துண்டை கழற்றியதாக யோவான் சொல்லவில்லை. ஆனால் சிலுவையில் அறையும் பொழுது அவருடைய ஆடையை பங்கு போட்டு எடுத்துக்கொண்டார்கள். அப்படி என்றால் அந்த திருப்பலியில், அந்த இரவு உணவில், அந்த நற்கருணை கொண்டாட்டத்தில் அந்த பணி வாழ்வுக்கான அந்த துண்டை இடுப்பில் கட்டியவர் அதற்கு பிறகு அந்த துண்டை கழற்றவில்லை என்பது எதன் அடையாளம் என்றால் பணி வாழ்வு இறுதி வரை இருக்க வேண்டும் என்பதற்காக. கிறிஸ்தவுடைய பணி வாழ்வு ஒரு முறை திருப்பலியில் நாம் கொண்டாடி விட்டோம் என்றால், ஒரு முறை நற்கருணையை நாம் வாங்கிவிட்டோம் என்றால், இறக்கும் வரை அந்த பணி வாழ்வு நம்மோடு இருக்க வேண்டும்.
இந்த அப்ப வாழ்வும் அதுதான். 6வது வசனத்தில் பேதுரு அழகாக கேட்கின்றார், ஆண்டவரே நீரா என் பாதங்களை கழுவுவது? அப்படி என்றால் அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் பாதத்தை கழுவல்னா என்னோடு உனக்கு உரிமை இல்லை என்று சொல்லும் பொழுது பேதுரு அழகாக சொல்லுகின்றார், அப்படி என்றால் என் தலையை, என் கையை, என் உடல் முழுவதையும் கழுவும். ஆண்டவர் சொல்றார், குளித்தவர்களுக்கு அது தேவையில்லை, ஆனாலும் பாதத்தை கழுவுகின்றார். மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பேதுருவுக்கு நன்றாக தெரியும் பாதம் கழுவுவது என்பது மிகவும் அவமானமான, ஒரு இழிநிலையான, கஷ்டமான, கடினமான, கேலிக்குரிய ஒரு செயல். இவர் செய்து விட்டார் என்றால் நாளைக்கு நானும் செய்ய வேண்டும், ஆகவே என் தலையை கழுவுங்கள், அந்த செயல் செய்வது அழகானது, மதிப்புக்குரியது என்று சொல்லுகின்றார். ஆனால் இயேசுநாதர் பாதத்தை கழுவுகின்றார். பேதுருடைய ஐடியா ரொம்ப நல்ல ஐடியா. மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள், நல்ல ஒரு பாடற் திருப்பலி வைப்போம். மக்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள், துயருகின்றார்கள், அவர்களுக்காக ஜெபிப்போம் என்று செய்யக்கூடிய செயலாக பேதுரு மாற்றுகின்றார். ஆனால் ஆண்டவர் செயலை செய்ய அழைக்கின்றார். இதுதான் கிறிஸ்தவருடைய பணிவாழ்வு, குருத்துவத்தினுடைய பணிவாழ்வு. இறைவன் இயேசு அப்பத்தை எடுத்து எல்லோருக்கும் கொடுக்கும் பொழுது அப்பம் முதலுமற்ற முடிவுமற்றது. அதை எல்லோருக்கும் கொடுப்பதன் வழியாக, தன்னுடைய உடலாக அந்த அப்பத்தை அவர் கொடுப்பதன் வழியாக சமத்துவத்தை தருகின்றார். பாஸ்கா விழாவிலே செம்மறியாட்டு இறைச்சி கண்டிப்பாக இருக்கும். அதை எடுத்து ஆண்டவர் கொடுத்திருக்கலாம், ஆனால் கொடுக்கவில்லை. ஏனென்றால் செம்மறியாட்டின் எல்லா பகுதிகளுமே ஒரே அளவுக்கு ருசியாக இருக்காது. ஆனால் அப்பத்தின் எந்த பகுதியை நாம் சுவைத்தாலும் சமமாகவே ருசியாக இருக்கும். அந்த அப்பம் தரக்கூடிய சமத்துவம் நம்மளிடம் இருக்க வேண்டும். பாஸ்கா உணவில் எல்லோருக்கும் ஒவ்வொரு கிண்ணம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் ஒரே கிண்ணத்தை எடுத்து அனைவரோடும் பகிர்கின்றார். அந்த சமத்துவம் நம்மோடு இருக்க வேண்டும். அதுதான் பணி வாழ்வின், நற்கருணை வாழ்வின், குருத்துவ வாழ்வின் அடிப்படை என்பதையும் இன்றைய வாசகங்கள், இன்றைய திருப்பலி நிகழ்வுகள் வழியாக திருச்சபையும் நமக்கு அதை தருகின்றது. 5 நாட்களுக்கு முன்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெற்கு சூடான் நாட்டு தலைவருடைய பாதங்களை முத்தமிடக்கூடிய நிகழ்வை நிறைய பேர் கேட்டிருக்கலாம், சமூக வலைத்தளங்களில் பார்த்திருக்கலாம். சூடான் நாட்டிலிருந்து 2011ஆம் ஆண்டிலிருந்துதான் இந்த சவுத் சூடான், தெற்கு சூடானானது விடுதலை பெற்று இண்டிபெண்டன்ட் கண்ட்ரியாக மாறியது. ஆனால் 2013ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரை பல்வேறு வகையான உள்நாட்டு போர்கள், அந்த அதிபருக்கும் அவருக்கு கீழே இருந்த உதவி அதிபருக்கும் இடையே போர்.
இந்த 5 ஆண்டு கால போர்களில் குறைந்தபட்சம் 4 லட்சம் மக்கள் இறந்திருக்கிறார்கள், 40 லட்சம் மக்கள் இடம் பெயர்ந்திருக்கிறார்கள் என்று ஐநா நாட்டு ஐக்கிய நாடுகள் சபையுடைய செய்தி குறிப்பு சொல்லுகின்றது. ஏனென்றால் அங்கு பெட்ரோலியம் அதிகமாக கிடைக்கிறது, ஆனால் வறுமை தலைவிரித்தாடுகின்றது. இந்த உள்நாட்டு கலகங்களினால், இந்த உள்நாட்டு போர்களினால் பல பணக்கார நாடுகள் இவர்களை சுரண்டி பிழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த நாட்டு தலைவர்கள் வத்திக்கானில் வந்து 2 நாட்கள் தியானம் செய்த பொழுது தியானத்தின் முடிவில் உங்களிடம் மன்றாடி மிகவும் என்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து உருக்கமாக கேட்கின்றேன், சமாதானமாக இருங்கள் என்று சொல்லி ஒவ்வொருடைய பாதங்களையும் முழந்தாள் படியிட்டு முத்தமிட்டு கேட்கின்றார். 82 வயதான திருத்தந்தை குரோனிக் லெக் பெயின் என்று சொல்லக்கூடிய தீராத கால் வலியினால் அவதிப்படுகின்றவர். எதற்காக செய்ய வேண்டும்? பிற நாட்டில் சமாதானம் இருக்க வேண்டும், பிரிவினை இருக்கக்கூடாது என்பதற்காக. ஆனால் இங்கு சமாதானம் வர வேண்டும் என்று இவர் ஒரு குரல் கொடுத்தாலே இந்த நாட்டை வைத்து பிழைக்கக்கூடிய பல பணக்கார நாடுகளின் கோபத்திற்கு உள்ளாவார். ஆனால் இப்படி மண்டியிட்டு பாதங்களை முத்தமிட்டு சமாதானம் வேண்டும் என்று சொல்லுகின்றார் என்றால் எத்தனை பணக்கார நாடுகளின் கோபத்திற்கு இவர் காரணமாக இருப்பார். அதையும் தாண்டி சமாதானமே முக்கியம் என்று தன்னை தாழ்த்தி அவர் முன்வைக்கின்றார். இதுதான் இன்று திருச்சபைக்கு தேவை. பாதம் கழுவும் சடங்கை வெறும் சடங்காக பார்க்காமல் இந்த பாதம் கழுவும் சடங்கு, இந்த நற்கருணை, இந்த குருத்துவம் தரக்கூடிய மதிப்பீடுகளை நம்முடைய வாழ்வாக்குவோம். அதுதான் இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் தேவை. பல்வேறு வகையான சித்தாந்தங்களால், கொள்கைகளால், நிறங்களால், மொழிகளால், சமூக வேறுபாடுகளால் இன்று மனித குலமே பிரிந்திருக்கின்றது. வெறும் பிரிவு என்று சொல்ல முடியாது, வெறுப்பாக, ஒரு வெறுப்பை சிந்துகின்ற ஒரு நச்சு குடும்பங்களாக இன்று மனித குலம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சமுதாயத்தில் இந்த பாதம் கழுவும் சடங்கு தரக்கூடிய பாடம் நமக்கு என்ன? எந்த அளவுக்கு நான் என்னை தாழ்த்தி ஒற்றுமைக்காக பாடுபடப் போகின்றேன்? நாளை பெரிய வெள்ளிக்கிழமை சிந்தனைகளுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். Selfie life with Benzy. Thank you.